ஆடிப்பூரம் அப்படிங்கிற இந்த நாளை அநேகமானோர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒண்ணு நம்முடைய வேண்டுதலுக்காக, ரெண்டாவது அந்த வேண்டுதல் நிறைவேற்றிய அம்பிகைக்கு நன்றி சொல்லுவதற்காக. இந்த ரெண்டுமே இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு நடக்கும். கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டவங்க அடுத்த ஆண்டு அந்த கல்யாணத்தை நடத்தி அந்த தம்பதிகளாக அம்பாளை வழிபாடு செய்யறது ஒரு வழி. இன்னொன்னு, குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டவங்க குழந்தை பிறந்து அம்பாளுக்கிட்ட அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் காட்டக்கூடிய அளவுக்கு அம்பிகையினுடைய அருள் முழுவதையும் பரிபூரணமாக பெற்று தரக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஆடிப்பூரம். அம்பிகையினுடைய அவதார திருநாள், ருது திருநாள், அம்பிகைக்கு ரொம்ப அற்புதமான விசேஷமான நாள். இப்படி எல்லா சிறப்புகளையும் ஒரே நாள்ல எதிர்பார்த்தோம்னா அது ஆடிப்பூரம் தான். இந்த வளையல் மாலை அந்த படத்துக்கு போடணும். இந்த வளையல் மாலை அப்படிங்கிறது நம்மளே கட்டலாம், ரொம்ப எளிமையா கட்டலாம். கட்டலாம் தெரியாதுமானா கடையிலையும் வாங்கலாம். வாங்கவும் எங்களால முடியல அப்படின்னா நல்ல கண்ணாடி வளையலை அப்படியே பண்டலாவே நீங்க கட்டி அந்த படத்தினுடைய ரெண்டு முனையிலையும் நீங்க மாட்டி விட்டுறலாம். ஏதோ ஒண்ணு எப்படியோ ஒண்ணு ஒரு மாலையா தயார் பண்ணுங்க. தயார் பண்ணி அம்பாளுக்கு அதை கையில போட்டு விடுற மாதிரியே நம்ம பாவனை பண்ணி அம்பாளுக்கு அதை போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு ஆலம் கரைக்கணும். ஆலம் கரைச்சி, ஏன்னா அவளுக்கு நம்ம கண்ணே பற்றும்ல, நம்மளே அவளை எவ்வளோ ரசிக்கிறோம், எப்படி அழகா இருக்கிறா, அவ கண்ணு எப்படி இருக்கு, அவ மூக்கு எப்படி இருக்கு, அவ எவ்வளோ அழகா நம்மள பாக்குறா, அவ எவ்வளோ அழகா சிரிக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லியே நாம கண்ணு வச்சிருவோம். அதனால அவளுக்கு ஆலம் கரைச்சி திருஷ்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த கல்யாணம் ஆகணும், அடுத்த ஆண்டு ஒரு நல்ல கணவரா எனக்கு வரணுமா, இந்த ஆண்டுக்குள்ள எங்களுக்கு திருமணம் நடக்கணும், ஒரு நல்ல மனைவியா வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பசங்களுக்கு இப்ப இந்த நலுங்கோட நம்ம முடிச்சிருவோம். பெண்களா இருந்தா அவங்களுக்கு வளையல் போடணும். பொண்ணுங்க கல்யாணம் ஆகணும்னாலும் போடணும், குழந்தை வேணும்னாலும் போடணும். கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு கண்ணாடி வளையல் போட்டா நமக்கு கல்யாண வளையல் போடுற யோகமும், குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டு நாம இந்த வளையல் போட்டா வளகாப்பு நடத்தக்கூடிய யோகமும் நமக்கு கிடைக்கும். அதனால அவள் தராமலா போயிட போறா, கண்டிப்பா தருவா. அதனால நம்பிக்கையோட இதை நீங்க செய்துட்டு, வாய்ப்பு இருக்குன்னா சிலருக்கு வழக்கம் இருக்கு, ஒரு தேங்காய் ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு ஒரு ரூபாய் நாணயம் வச்சு மடி நிரப்புறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கு. அது பெண்களுக்கு நீங்க நிரப்புங்க. நிரப்பின பிறகு அதை அப்படியே எடுத்துட்டு பூஜை ரூமுக்கு போங்க. கை நிறைய வளையல், மடி நிறைய அம்பாள் நமக்கு அருளிய அந்த பிரசாதம், உள்ளன்போட அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. மனசார அவளை வேண்டுங்க, கண்ணீர் விட்டு அவள்கிட்ட மன்றாடுங்க. அம்மா எனக்கு நீதான் எனக்கு ஒரு குழந்தைய தரணும், என் மடி இந்த தேங்காயில நிரம்பி இருக்கிற மாதிரி உன் அருளால எனக்கு ஒரு குழந்தை கிடைச்சு என்னுடைய மடி வாய்த்து நான் ஒரு நல்ல பிள்ளை இந்த உலகத்துக்கு தரணும், உன்னுடைய அருள் எனக்கு வேணும்னு அம்பாளை உள்ளம் முருகி பிரார்த்தனை பண்ணுங்க.
அதுக்கு பிறகு அந்த தேங்காயை என்ன பண்றது அப்படின்னு கேட்பீங்க. அதை ஒரு நாள் வச்சிருங்க. அடுத்த நாளோ இல்ல அதுக்கு அடுத்த நாளோ அதை வந்து நீங்க இனிப்பு பதார்த்தம் ஏதாவது செய்யறதுக்கு பயன்படுத்தி அதை இனிப்பா நீங்க சாப்பிட்டுக்கலாம். காரமா சட்னி குழம்பு இதுக்கெல்லாம் பயன்படுத்த வேண்டாம். இனிப்பா செஞ்சு நீங்க சாப்பிட்டுக்கலாம். இப்ப பசங்களா இருந்தா அவங்களையும் உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செஞ்சுக்க சொல்லுங்க. இப்ப இதுல நிறைய கேள்வி, நிறைய சந்தேகம் இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் நான் விளக்கப்படுத்துறேன். எங்களுக்கு வீட்டுல யாருமே இல்லை, நானும் என் கணவரும் தான் இருக்கிறோம். எங்களுக்கு அக்கம் பக்கம் கூப்பிடக்கூட ஆள் கிடையாது. கணவரே இந்த சடங்குகளை மனைவிக்கு செய்யலாம், ஒன்னும் தப்பே கிடையாது. சந்தோஷமா செய்யுங்க. நீங்களும் உள்ளன்போடு வேண்டுங்க, நிச்சயமா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு வருத்தமே படாதீங்க. நமக்கு அம்பாளாக அன்னையாக அவள் தாயே இருக்கிறாள். அம்பாள் இருந்தா சர்வ சக்தி படைத்தவள், அவளுக்குள்ள எல்லாமே இருக்கும். அதனால இதை செய்யலாம். இந்த நாள் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமான நாள். இதை செய்யுங்க. இதற்கு அப்புறமா கோவிலுக்கு போய் ஒரு டசன் வளையல் வாங்கி கொடுங்க. ஒரு டசனாவது குறைஞ்சது நீங்க வளையல் வாங்கி கோவிலுக்கு கொடுத்துட்டு வாங்க. அதை நிறைய பேர் கேக்குறீங்க, அம்மா நாங்க கொடுக்குற எல்லாத்தையும் கோயில்ல போடுறது இல்லையேம்மா, வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துடுறாங்களேம்மா. நமக்கு கோவில்ல கொடுத்துட்டாலே அது அம்பாளுக்கு கொடுத்ததாகத்தான் ஐதீகம். அது அம்பாள் பிரசாதமாகத்தானே எல்லாரும் கொடுக்குறாங்க. எல்லாரும் கொடுக்குற வளையெல்லாம் அம்பாளுக்கு மாட்டணும்னா அங்க இடமா இருக்கும், இருக்காது இல்ல. அதனால நீங்க கோயிலுக்கு கொடுங்க, இல்ல உங்க கையாலேயே நீங்க ஒரு பத்து பேருக்கு அந்த வளையலை தானம் பண்ணிட்டு வாங்க. இது கண்டிப்பா மாலை நேரத்திலேயோ இல்ல காலை நேரத்திலேயோ செய்யுங்க. ஏன்னா பல கோவில்கள்ல அம்பாளுக்கு இந்த வளைகாப்பு உற்சவம், ஊஞ்சல் உற்சவம் இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் போய் பாருங்க. அம்பாள்கிட்ட இந்த பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இதோட சேர்த்து இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆண்டுல இருந்து இதையும் நீங்க செஞ்சு பாருங்க. ஏன்னா சிலர் சொல்றீங்க, அம்மா சென்ற ஆண்டு செஞ்சோம் எங்களுக்கு பலன் கிடைக்கல, நாங்க ரெண்டு வருஷமா செய்யறோம் எங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு. பொதுவா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் கிடைக்குமா அப்படின்னா நம்முடைய கர்ம வினையை பொறுத்து தானே அது அமையும். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய அறை இருக்கு. அந்த அறையினுடைய வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறவரு அந்த அறையில இருந்து வெளியே போகணும்னா உடனே வெளியே போயிடலாம். கொஞ்சம் நடுப்பகுதியில உட்கார்ந்து இருக்கிறவர் அறையில இருந்து வெளியே போகணும்னா கொஞ்சம் நேரம் ஆகும். கடைசி பகுதியில உட்கார்ந்து இருக்கிறவர் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தானே வெளியே போக முடியும். அதே மாதிரிதான் வினைகள் நம்மை அடுக்கு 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 அடுக்காக துன்பங்களை நம் வாழ்க்கையில அடுக்கி வச்சிருக்கு. ஏதோ நம்முடைய வினை அப்படி வாசல்ல இருக்கு அப்படின்னா ஒரு சின்ன வழிபாடு போதும், உடனே அந்த வாசலை கடந்து நம்ம வெளியே வந்துடலாம். இல்லைங்க நிறைய வினை அப்படியே படிப்படியா ஏதோ எங்களுக்கு அடுக்கடுக்கா இருக்குது, மலை மாதிரி குமிஞ்சிருக்குன்னா கொஞ்சம் அந்த வழிக்கு வர்றதுக்கு நேரம் ஆகதானே செய்யும். நேரம் ஆகுதே அப்படின்னு கவலைப்பட்டா அந்த அறைக்குள்ளே தான் நம்ம உட்கார்ந்துருக்கணும். முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி முண்டி அடிச்சு அந்த கூட்டத்துல நாமளும் எப்படி வெளியே போகணும்னு நாம நினைப்போமோ அதே மாதிரிதான் நம்முடைய பிரச்சனையோட வினைகளோட கர்மாவோட முண்டி அடிச்சு மோதி முட்டி பார்த்து எப்படியாவது எனக்கு இந்த அனுகிரகத்தை பண்ணு அப்படின்னு நம்பிக்கையா நீங்க கேளுங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அம்பாள் காதுல நிச்சயமா அது விழும். அதனால இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதலா ஒரு ரெண்டு வருஷம் பண்ணிட்டேன், மூணு வருஷம் பண்ணிட்டேன், பலன் இல்லைங்கிறவங்க இதையும் சேர்த்து செஞ்சு பாருங்க.
ஆடி பூரத்தன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்ன அம்பாள் கோவில் இருக்குன்னு பாருங்க. அங்க தொட்டில் கட்டுற மாதிரி வசதி இருக்கான்னு பாருங்க. ஏன்னா சில கோவில்கள்ல தான் மரங்கள் இருக்கும், அங்கதான் தொட்டில் கட்ட முடியும். அந்த மாதிரி தொட்டில் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கோவிலா தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த கோயிலுக்கு போய் தொட்டில் கடையிலேயே விற்கும். அந்த கடையில விற்கிற தொட்டில வாங்கி நீங்க பூஜை பண்ணி அதை தொட்டிலா கட்டலாம். இல்லைன்னா அந்த காலத்துல இன்னொரு முறையும் உண்டு.
எந்த மரத்துல நம்ம வந்து தொட்டில் கட்டுறோமோ அந்த மரத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு, இல்லை புது புடவையில ஜாக்கெட் பிட்டுக்குன்னு கொஞ்சம் இடம் விட்டுருப்பாங்க இல்லையா, முந்தானையோட ஒட்டி, அந்த ஜாக்கெட்டுக்குன்னு விட்டிருக்கக்கூடிய பகுதியிலிருந்து சின்னதாக நம்ம வந்து தொட்டில் கட்டுறதுக்கு தேவையான அளவுக்கு உண்டான துணியை அதிலிருந்து நம்ம கிழிச்சிக்கணும். அதிலிருந்து நம்ம கிழிச்சி அதில் ஒரு கல் இல்லைன்னா ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சு அதை வந்து நாம் தொட்டிலாக கட்டலாம்.
சில கோவில்களில் குளிக்கிறதுக்கு வசதி இருக்காதே, நாங்கள் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டிலையே குளிச்சிருங்க. குளிச்சுட்டு புடவையை கட்டும் போது சில புடவையில் பார்த்தீங்கன்னா முந்தான பக்கம் ப்ளவுஸ் இருக்காது, உள் பக்கம் ப்ளவுஸ் பீட் வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் உள் பக்கம் இருக்கிற ப்ளவுஸ் பீட்டில் இருந்து கொஞ்சமாக தொட்டில் கட்டுற அளவுக்கு துணியை வீட்டிலையே கிழிச்சு கையில் எடுத்துக்கிட்டு போங்க. அதை கொண்டு போய் கோயிலில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த மரத்தில் நீங்கள் கட்டிட்டு வரலாம்.
கட்டிட்டு உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா அங்க தொட்டில் ஆடுவது போல நம்முடைய வீட்டிலேயும் தொட்டில் சீக்கிரமா ஆடும். இந்த கருணையை அம்பாள் தருவாள். இதை நீங்க இந்த ஆண்டு செய்து பாருங்க. அடுத்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்கும்.